நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
பழனியில் மூன்றாம் படை வீடான திரு ஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடி கோவில் கும்பாபிஷேகம் இன்று அதிகாலை நடைபெற்றது. கடந்த நான்காம் தேதி அதிகாலை கணபதி வழிபாட்டுடன் முதல் காலை யாகசாலை பூஜை தொடங்கியது. இன்று அதிகாலை ஆறாம் கால யாக வேள்வி நடைபெற்றது. இருபத்தி ஓரு யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நன்மங்கள இசை, தேவாரம், திருவாசகம், கந்த புராணம் ஆகியவை ஓதுவார்களால் இசைக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை வேள்விகள் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று அதிகாலை நான்கு மணிக்கு ஆறாம் கால யாக வேள்வி தொடங்கியது. இன்று அதிகாலை புனித கலசங்கள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு மூலவரான அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி கருவறை விமானம், ராஜகோபுரம், கும்பங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து திருச்சுற்று தெய்வங்களுக்கும் திருக்குட நன்னீராட்டு நடைபெற்றது. தொடர்ந்து காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் மூலவர் அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அபிஷேகமும் மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை காண வந்திருந்த பக்தர்களுக்கு விபூதி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. கடந்த நான்காம் தேதி முதல் தொடங்கி இன்று நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்வினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இந்நிகழ்வில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar, அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.